அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும் அப்படிங்கிற லெசன் தான். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இந்த லெசன் இருக்குது. ஒரு முறை புத்தகத்தில் படிச்சுட்டு ஒரு டெஸ்ட்டு மாதிரி இந்த வீடியோ பதிவை பாருங்கள். வீடியோவோட முடிவில் எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மொத்தமாக தொண்ணூற்றி ஆறு வினாக்கள் பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? முதல் வினா, பண்டைய இந்தியாவை நட்சத்திரங்களின் மழை என கூறியவர் யார்? பண்டைய இந்தியாவை நட்சத்திரங்களின் மழை என கூறியவர் யார்? கிமு ஆறாம் நூற்றாண்டு காலத்தில். ஆன்சர் will Durant அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்காரு. Will Durant அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது பொறுத்துக, இலக்கிய சான்று. ஓகேங்களா? அங்கங்கள் அப்படின்னா என்ன? அங்கங்கள் அப்படின்னா அதை வந்து சமண நூலில் வர்றதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? திரிபீடகங்கள் அண்டு மற்றும் ஜாதகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பௌத்த நூல்களில் இடம்பெற்றிருக்கு. ஜுனா அப்படிங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. ரிஷபர் வந்து முதல் தீர்த்தங்கரர். ஓகேங்களா? ரிஷபதேவர் வந்து முதல் தீர்த்தங்கரராக இருந்திருக்கிறார். அடுத்த வினா, சமண மதம் டேஷ் தீர்த்தங்களை மையமாக கொண்டது. சமண மதம் எத்தனை தீர்த்தங்கரர்களை மையமாக கொண்டது? ஆன்சர் இருபத்தி நான்கு பேர். சமண மதத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? சமண மதத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? ஆன்சர் ரிஷபதேவர், ரிஷபர். சமண மதத்தின் கடைசி தீர்த்தங்கரர் யார்? சமண மதத்தின் கடைசி தீர்த்தங்கரர் யார்? ஆன்சர் மகாவீரர். அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. கூற்று ஒன்று, கிமு ஆறாம் நூற்றாண்டில் மகாவீரரின் வழிகாட்டுதலில் சமண மதம் முக்கியத்துவம் பெற்றது. கூற்று இரண்டு, ஜுனா என்பதன் பொருள் தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் என்ன? கூற்று ஒன்றும் சரி, ரெண்டும் சரி. கூற்று ஒன்றும் சரி, இரண்டும் சரி. அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? உலகின் மிக பழமையான தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் மதங்களில் சமண மதமும் ஒன்று. தீர்த்தங்கரர்கள் பல்வேறு காலங்களில் மதம் தொடர்பான உண்மையை போதித்தோர் ஆவார்கள். சமணம் என்னும் சொல் ஜுனா என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து பெறப்பட்டதுங்கிறாங்க. கீழே கொடுத்துருக்கிறது எது தப்பானது அப்படின்னா எதுவுமே கிடையாது, அனைத்தும் சரியானவை தான். மகாவீரரின் இயற்பெயர் என்ன? மகாவீரரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் வர்த்தமானர். மகாவீரர் பிறந்த இடம் எது? மகாவீரர் பிறந்த ஊர் எது?
ஆன்சர் குந்த கிராமம். குந்த கிராமம். மகாவீரர் இறந்த இடம் எது? மகாவீரர் இறந்த இடம் பவபுரி. குந்த கிராமம் மற்றும் பவபுரி ஆகிய ஊர்கள் எந்த மாநிலத்தில் தற்போது அமைந்துள்ளது? குந்த கிராமம் மற்றும் பவபுரி ஆகிய ஊர்கள் எந்த மாநிலத்தில் தற்போது அமைந்துள்ளது? ஆன்சர் பீகாரில் அமைஞ்சிருக்கு. பீகாரில் அமைஞ்சிருக்கு. வர்த்தமானர் என்பதன் பொருள் என்ன? வர்த்தமானர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் செழிப்பு. வர்த்தமானர் எந்த வயதில் இளவரசர் தகுதியை துறந்து துறவரம் மேற்கொண்டார்? வர்த்தமானர் எந்த வயதில் இளவரசர் தகுதியை துறந்து துறவரம் மேற்கொண்டார்? ஆன்சர் முப்பது. அடுத்தது பொறுத்துக. மகாவீரர் அப்படின்னா என்ன? மகாவீரர் சித்தார்த்தர் திரிசலா அவங்களுடைய தாய் தந்தையர். ஜுனா அப்படின்னா தன்னையும் வெளியுலகையும் வெல்வது. கைவல்ய அப்படிங்கிறது பன்னிரெண்டை பன்னிரெண்டரை வருஷம் தவத்தை தான் கைவல்ய அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லையற்ற அறிவை பெறுதல். ஓகேங்களா? அடுத்தவனா கீழ்கண்டவற்றுள் சமண மதன சமணத்தின் போதனைகளில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. முதலில் இது பாருங்கள். முக்தி அடைவது அல்லது பிறப்பு இறப்பு மறுபிறப்பு என்னும் சுழற்சியிலிருந்து விடுபடுவதே சமணத்தின் இறுதி லட்சியம்ங்கிறாங்க. அப்போ இது சரியானது. இறுதி தீர்ப்பு என்ற நம்பிக்கையை சமணம் ஆதரிக்கிறது அப்படிங்கிறது தப்பு. அதை அவங்க அவங்க நம்பலை. ஒருவருடைய வாழ்வின் நலன் அல்லது தரம் அவருடைய கர்ம வினையால் தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறத சமணம் ஏற்குது. இப்பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் கடவுள் என்பதை சமணம் மறுக்கிறது. அகிம்சை அல்லது அறவழியே சமணத்தின் அடிப்படை தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தவறானது அப்படின்னா ஆப்ஷன் பி தான். அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? பாருங்க, கைவல்ய என்ற நிலையை அடைந்த பின்னர் மகாவீரர் ஜினா ஆனார். அவரை பின்பற்றியவர்கள் சமணர்கள் என அழைக்கப்பட்டாங்க. மகாவீரர் பண்டைய சிரமானிய மரபுகளை மறு ஆய்வு செய்தார். இந்த பிறவியில் ஒருவர் செய்யும் செயல்களே அவருடைய பிற்பகுதி வாழ்க்கையும் அடுத்த பிறவியில் அவர் வாழப்போகும் வாழ்க்கையையும் தீர்மானிக்கிறது என்ற நம்பிக்கை தான் கர்மா அல்லது கர்ம வினை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அனைத்து கூற்றும் சரிதான். கர்மாவிலிருந்து விடுவதை பெறுவதற்கும் மோட்ச நிலையை அடைவதற்கும் மகாவீரர் டேஷ் வழிகளை அறிவுறுத்தினார். கர்மாவிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் மோட்ச நிலையை அடைவதற்கும் மகாவீரர் டேஷ் வழிகளை அறிவுறுத்தினார் அப்படின்னா மூன்று வழிகளை அறிவுறுத்துறார். அதுதான் திரிரத்தினங்கள்னு சொல்லுவாங்க. மூன்று ரத்தினங்கள் அல்லது திரிரத்தினங்கள் எனப்படுவதில் தவறானது எது? மூன்று ரத்தினங்கள் அல்லது திரிரத்தினங்கள் எனப்படுவதில் தவறானது எது? ஆன்சர் நல்ல உணவு அப்படிங்கிறது தவறானது. மற்றபடி நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல். ஓகேங்க, அது மூணும் சரிதான். சமணத்தின் நடத்தை விதிகள் எத்தனை? சமணத்தின் நடத்தை விதிகள் எத்தனை? ஆன்சர் அஞ்சு இருக்குது. சமணத்தோட நடத்தை விதி அஞ்சு இருக்குது. சமண மதத்தின் நடத்தை விதிகளில் அகிம்சை என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அகிம்சை என்ன?
அஹிம்சைனா என்ன அப்படின்னா எந்த உயிரையும் துன்புறுத்தாமல் இருப்பது, எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாமல் இருப்பது தான். சமண மதத்தின் நடத்தை விதிகளில் சத்தியா எனப்படுவது என்ன அப்படின்னா சத்தியா அப்படிங்கிறது உண்மையை மட்டுமே பேசுறது. சமண மதத்தின் நடத்தை விதிகளில் அஸ்தேய என்பது என்ன? அஸ்தேய என்பது என்ன? ஆன்சர் திருடாமை தான். கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? திருரத்தினங்கள் அப்படின்னா நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயலை குறிக்கும். அபரிக்கிரகம் அப்படின்னா பணம், பொருள், சொத்துக்கள் மீது ஆசை கொள்ளாமல் இருப்பது. பிரம்மச்சாரியா அப்படிங்கிறது திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறது. அப்போ அனைத்தும் சரி. இதில் மகாவீரரின் தலைமை சீடர் யார்? மகாவீரரின் தலைமை சீடர் கௌதம சுவாமி அவர்கள். அடுத்த வினா, மகாவீரரின் போதனைகள் ஆகம சித்தாந்தம் என்னும் நூலாக தொகுக்கப்பட்டிருக்கு. சமண மதம் திகம்பரர், சுவேதாம்பரர் என இரு பிரிவுகளாக பிரிஞ்சு கிடக்குங்கிறாங்க. ஆன்சர் ரெண்டு கூற்றும் சரிதான். கீழ்கண்டவற்றுள் திகம்பரர்கள் பற்றிய சரியான கூற்று எது? வைதிக பழமைவாத போக்குடையவர்கள் திகம்பர்கள். சமண துறவிகள் ஆடைகள் அணிவது இல்லை, நிர்வாணமாக வாழ்ந்தனர். அவர்கள் எவ்விதமான உடைமைகளையும் வைத்துக்கொள்ள தடை விதிக்கப்பட்டிருந்தது. பெண்கள் நேரடியாக விடுதலை பெறவோ நிர்வாண நிலையை அடையவோ முடியாது என அவர்கள் நம்பினர் அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் அனைத்து கூற்றும் சரிதான். அடுத்தது ஸ்வேதாம்பரர்களை பற்றி பார்க்கணும். முற்போக்கானவர்கள் இவங்க. சமண துறவிகள் வெள்ளை நிற ஆடைகளை அணிஞ்சிருந்தாங்க. ரஜோ கரணா, பிச்சை பாத்திரம், புத்தகம் ஆகிய வைத்துக்கொள்ள அனுமதிக்கப்பட்டாங்க. ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் விடுதலை பெற சமமான தகுதிகள் உள்ளன அப்படின்னு இவங்க நம்பினாங்க ஸ்வேதாம்பரர்கள். அப்படின்னா அனைத்தும் இதுலேயும் சரிதான், அனைத்தும் இதுலேயும் சரிதான். பொறுத்துக. திகம்பரர்கள் திகம்பரர்கள் அவங்களோட நம்ம சரியானதை பொருத்தணும் அப்படின்னா நிர்வாண நிலை அப்படிங்கிறது அவங்க வந்து ஒரு குறிக்கோளாக வச்சுருந்தாங்க. ஆகம சித்தாந்தம் கௌதம சுவாமி எழுதினாங்க. ஸ்வேதாம்பரர் வெள்ளை நிற ஆடையை அணிவாங்க. ரஜோகரணா கம்பளி நூலாலான சிறிய துடைப்பத்தை ரஜோகரணா அப்படிம்பாங்க. அடுத்தது சமணம் பரவியதற்கான காரணங்களில் சரியானது எது? சமணம் பரவியதற்கான காரணங்களில் சரியானது எது அப்படின்னா மக்கள் பேசிய மொழியிலேயே சமண கருத்துக்கள் சொல்லப்பட்டது, புரிந்து கொள்ளும்படியான போதனைகளை சொன்னது, அரசர்கள் மற்றும் வணிகர்களோட ஆதரவு இருந்ததால் அது பரவுச்சு. அதே தான் பௌத்தத்துக்கும். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? பண்டைய தமிழ் இலக்கியங்கள் ஜைனம் என்பதை சமணம் என்று குறிப்பிடுகிறது. மதுரை நகரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் கீழக்குயில்குடி கிராமத்தில் சமணர் மலை என்ற பெரியேரில் ஒரு குன்று உள்ளது. சமண துறவிகளால் உருவாக்கப்பட்ட தீர்த்தங்கர்களின் உருவங்கள் இதில் காணப்படுது. மதுரையிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அரிட்டாப்பட்டி என்ற கிராமத்தில் கலிஞ்சமலை உள்ளது. இதன் ஒரு பகுதியில் பாண்டவர் படுக்கை அமைந்துள்ளதுங்கிறாங்க. அப்போ அனைத்து கூற்றும் சரி. சமண துறவிகளுக்கான கற்படுகைகள் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. சமண துறவிகளுக்கான கற்படுகைகள் பாண்டவர் படுக்கை என அழைக்கப்படுது.
கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்குறாங்க. அறவோர் பள்ளி என்பது சமணத்துறவிகள் வாழ்ந்த இடங்கள் என்று சிலப்பதிகாரம் சொல்லுது. இது தப்பானது. கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு செல்லும் வழியில் சமண பெண் துறவியான கவுந்தியடிகள் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடன் சென்றதாக தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம் சொல்லுது. இது சரி. புகார், உறையூர், மதுரை, வஞ்சி, காஞ்சிபுரம் ஆகிய இடங்களில் சமண மடையாள மடலாலயங்கள் இருக்குது. ஜைன காஞ்சி காஞ்சிபுரத்தில் உள்ள திருப்பத்தி திருப்பருத்தி குன்றம் என்ற கிராமத்தில் இரண்டு பழமையான சமண கோயில்கள் உள்ளதுங்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் தப்பானது, மீதி மூணும் சரி. அடுத்தது பொறுத்துக. சமணத்துறவி கவுந்தியடிகள், அறவோர் பள்ளி மணிமேகலை, ஜைன காஞ்சி ஜைன காஞ்சி அப்படின்னா திருப்பருத்தி குன்றம், கலிஞ்சமலை பாண்டவர் படுக்கை அங்கே இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சமணத்தோடு தொடர்புடையது எது? கீழ்கண்டவற்றுள் சமணத்தோடு தொடர்புடையது எது? ஆன்சர் திருப்பருத்தி குன்றம், சிதாரல் மலைக்கோவில், சித்தன்னவாசல் மூணுமே தொடர்புடையது தான் அனைத்தும். புத்த மதத்தை நிறுவியவர் யார்? புத்த மதத்தை நிறுவியவர் யார்? ஆன்சர் புத்தர். கௌதம புத்தரின் இயற்பெயர் என்ன? கௌதம புத்தரின் இயற்பெயர் சித்தார்த்தர். கௌதம புத்தர் எந்த அரச வம்சத்தை சார்ந்தவர்? கௌதம புத்தர் எந்த அரச வம்சத்தை சார்ந்தவர்? சாக்கிய வம்சம். சித்தார்த்தர் டேஷ் நாள் குழந்தையாக இருந்தபோது அவருடைய தாயார் இயற்கை எய்தினார். சித்தார்த்தர் எத்தனை நாள் குழந்தையாக இருக்கும்போது அவருடைய தாயார் இயற்கை எய்தினார் அப்படின்னா ஏழாம் ஏழு நாள் குழந்தையாக இருக்கும்போது. சித்தார்த்தர் டேஷ் வயதில் நான்கு துயர காட்சிகளை கண்டார். சித்தார்த்தர் எந்த வயதில் நான்கு துயர காட்சிகளை பார்த்தாரு? இருபத்தி ஒன்பதாவது வயதில். புத்தர் எங்கு பிறந்தார்? புத்தர் எங்கு பிறந்தார்னா லும்பினி தோட்டத்தில் பிறக்கிறார். லும்பினி தோட்டத்தில் பிறந்தார். லும்பினி தோட்டம் எங்கு அமைந்துள்ளது? லும்பினி தோட்டம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் நேபாளத்தில் அமைஞ்சிருக்கு. புத்தர் எங்கு இறந்தார்? புத்தர் எங்கு இறந்தார் அப்படின்னா குஷி நகரத்தில் இறக்கிறார். குஷி நகரத்தில் இறக்கிறார். புத்தர் இறந்த இடமான குஷி நகரம் எங்கு அமைந்துள்ளது? புத்தர் இறந்த இடமான குஷி நகரம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. சித்தார்த்தர் எத்தனை ஆண்டுகள் தவம் இருந்தார்? சித்தார்த்தர் எத்தனை ஆண்டுகள் தவம் இருந்தார்? ஆன்சர் ஆறு ஆண்டுகள் தவம் இருந்தார். கயாவுக்கு அருகே புத்தர் டேஷ் மரத்தடியில் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தை மேற்கொண்டார். அரச மரத்துக்கு அடியில். கயாவில் தியானத்தில் இருந்த டேஷாம் நாள் புத்தர் ஞானம் பெற்றார். கயாவில் தியானத்தில் இருந்த டேஷாம் நாள் புத்தர் ஞானம் பெற்றார்.
நாற்பத்தி ஒன்பதாவது நாள். புத்தரின் முதல் போதனை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. புத்தரின் முதல் போதனை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் தர்ம சக்கர பிரவர்த்தனா அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தது பொறுத்துக. புத்தரை பற்றி பௌத்த சங்கம் பிட்சுக்களை குறிக்கும், பிட்சுக்கள் அங்கே இருப்பாங்க. சாக்கிய முனி சாக்கிய வம்சத்தை சேர்ந்ததால் அப்படி அழைக்கிறாங்க. புத்தர் ஞானம் பெற்றவர் அப்படிங்கிற பொருள். மான்கள் பூங்கா முதல் போதனை, அங்கே தான் வந்து முதல் போதனையை நிகழ்த்துறாரு. புத்தரின் போதனைகள் டேஷ் என்று குறிப்பிடப்படுகின்றன. புத்தரின் போதனைகள் டேஷ் என்று குறிப்பிடப்படுகின்றன. ஆன்சர் தம்மா என்று குறிப்பிடப்படுது. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? வாரணாசி அருகே உள்ள சாரநாத் என்னுமிடத்தில் மான்கள் பூங்கா என்ற இடத்தில் புத்தர் தனது முதல் போதனையை ஆற்றினார். நிர்வாண நிலையை அடைவதே வாழ்க்கையின் இறுதி நோக்கம் என்று புத்தர் வலியுறுத்தினார். தன்னைத்தானே வருத்திக் கொள்வது விமோசத்திற்கான பாதையல்ல என்பதை உணர்ந்தார் புத்தருங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான். கீழ்கண்டவற்றுள் புத்தரின் நாலு பேருண்மைகளில் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்க. வாழ்க்கை துன்பங்கள் துயரங்கள் நிறைந்தது. ஆசையே துன்பங்களுக்கு காரணம். ஆசையை துறந்து விட்டால் துன்ப துயரங்களை போக்கிவிடலாம். சரியான பாதையை பின்பற்றினால் ஆசைகளை வென்றுவிடலாம். ஸோ அப்போ அனைத்தும் சரிதான். புத்தரின் எண் வகை வழிகளில் கீழ்கண்டவற்றுள் எது? புத்தரின் எண் வகை வழிகள் கீழ்கண்டவற்றுள் எது? ஆன்சர் பாருங்கள். நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சு, நல்ல செயல், நல்ல முயற்சி, நல்ல தியானம், நல்ல வாழ்க்கை, நல்ல அறிவு. ஸோ அனைத்தும் சரிதான். கீழ்கண்டவற்றுள் புத்தரின் போதனைகளில் சரியானது எது? கர்மா கோட்பாட்டை பௌத்தம் ஏற்றுக்கொண்டது. கர்மா கோட்பாட்டை பௌத்தம் ஏற்றுக்கொண்டது. புத்தர் அகிம்சையை வலியுறுத்தினார். புத்தர் கடவுளின் இருப்பை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. ஆனால் பிரபஞ்ச விதிகளை நம்பினார். சாதி படிநிலையினை புத்தர் நிராகரித்தார். வாழ்க்கை சக்கரம் உலகை பற்றிய புத்தரின் பார்வையை பிரதிபலிக்குதுங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரி, அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? சைத்தியம் ஒரு பௌத்த கோயில் அல்லது தியான கூடம்ங்கிறாங்க. விகாரைகள்னா மடலாலயங்கள், துறவிகள் வாழும் இடங்கள் அப்படிங்கிறாங்க. ஸ்தூபி அப்படின்னா புத்தருடைய உடல் உறுப்புகளின் எஞ்சிய பாகங்கள் மீது கட்டப்பட்டிருக்கும் கட்டடங்கிறாங்க. இதில் எது சரியானது? சரியான இணை அப்படின்னா அனைத்தும் சரியானது. பௌத்த சங்கங்களில் இருந்த துறவிகள் பிட்சுக்கள் என அழைக்கப்பட்டாங்க. புத்த மதம் ஹீனயானம், மகாயானம் என இரண்டு பிரிவுகளாக பிரிஞ்சதுங்கிறாங்க. அப்போ ரெண்டும் சரியானது, ரெண்டும் சரியானது தான், ரெண்டு கூற்றும் சரிதான். ஹீனயான பிரிவினர் எந்த மொழியை பயன்படுத்தினர்? ஹீனயான பிரிவினர் எந்த மொழியை பயன்படுத்தினாங்க? ஆன்சர் பிராகிருத மொழியை பயன்படுத்தினாங்க. பிராகிருத மொழியை பயன்படுத்தினாங்க.
மகாயான பிரிவினர் எந்த மொழியை பயன்படுத்தினர்? மகாயான பிரிவினர் எந்த மொழியை பயன்படுத்தினாங்க? ஆன்சர் சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தினாங்க. ஹீனயானம் புத்தரின் உருவப்படங்களை வணங்க மாட்டார்கள். தனி மனிதர்கள் முக்தி அடைவதையே தங்களின் நோக்கம் என்று நம்பினாங்க. யார்? ஹீனயான மக்கள். சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தினாங்க. இலங்கை, மியான்மர், தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இது பரவச்சு. தனி மனித முக்தியே இவர்களின் நோக்கம் அப்படின்னு இருந்துச்சுங்கிறாங்க. இதில் எது தவறானது? சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தினாங்கிறது தப்பாக இருக்குது. ஓகேங்களா? மற்றபடி எல்லாம் சரிதான். ஜாதக கதைகளை சித்தரிக்கும் ஓவியங்கள் எங்கு உள்ளன? ஜாதக கதைகளை சித்தரிக்கும் ஓவியங்கள் எங்கு இருக்குது? அஜந்தா குகைகளில் இருக்குது. புத்தரின் உருவங்களை வணங்கியவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? புத்தரின் உருவங்களை வணங்கியவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டாங்கன்னா மகாயானம் அந்த பிரிவினர் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? மகாயானத்தை பற்றி விரிவான சடங்குகளை பின்பற்றுறவங்க அனைத்து உயிரினங்களுக்கும் முக்தி பெறுவதே தங்களது நோக்கம் என நம்புனாங்க. மத்திய ஆசிய, திபெத், சீனா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளில் பரவுச்சு. இந்த நாடுகளில் மத்தியம வழி ஏற்றுக்கொள்ளப்பட்டதுங்கிறாங்க. அப்போ இதில் எல்லாம் சரியாக தான் இருக்குது, எல்லாம் சரியாக தான் இருக்குது. பௌத்தம் பரவியதற்கான காரணங்களில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. உள்ளூர் மக்கள் பேசும் மொழிகளையே போதனைகள் இருந்துச்சு. விரிவான மத சடங்குகளை பௌத்தம் நிராகரிச்சுது. மக்கள் தம் மதை கடைபிடிக்க தம் மதத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என கூறியது. அசோகர், கனிஷ்கர், ஹர்ஷர் போன்ற அரசர்கள் பௌத்தம் பரவுவதற்கு ஆதரவு தெரிவித்தனர். தம்மம் அப்படின்னு வரும். ஓகேங்களா? பௌத்த விகாரைகள் அல்லது மடலாலயங்கள் சிறந்த கல்வி மையங்களாக செயல்பட்டதுங்கிறாங்க. இதில் எது தவறான காரணம்? மக்கள் தம்மத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என கூறியது அப்படிங்கிறாங்க. அதுதான் தப்பு. தம்மத்தை கடைபிடிக்கணும். அடுத்தது பொறுத்துக. ஸ்தூபி புத்தரின் உறுப்புகளால் கட்டப்பட்டது இல்லை உறுப்புகளின் மேல் கட்டப்பட்டது. மகாயானம் சமஸ்கிருதத்தை பின்பற்றினவங்க. ஹர்ஷர் பௌத்த அரசர். நலந்தா யுவான் சுவாங் அங்கே வந்து வருகை தந்திருக்காரு. அடுத்ததும் பொறுத்துக்க தான். முதல் பௌத்த மாநாடு முதல் பௌத்த மாநாடு ராஜகிருகத்தில் நடந்துச்சு. மூன்றாம் புத்த மாநாடு பாடலிபுத்தத்தில் நடந்துச்சு. தர்மபாலர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர், சீனாவை சேர்ந்தவர் தான் கான்ஃபியூசியஸ். இரண்டாவது பௌத்த மாநாடு எங்கு நடந்துச்சு? இரண்டாவது பௌத்த மாநாடு எங்கே நடந்துச்சு? ஆன்சர் வைசாலியில் நடந்துச்சு. நான்காவது புத்த மாநாடு எங்கே நடந்துச்சு? நான்காவது புத்த மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னா காஷ்மீரில் நடந்துச்சு. இரட்டை காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலை என்பது என்ன? இரட்டை காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலை என்பது ஒரு பௌத்த நூல் ஒரு பௌத்த நூல். மதச்சடங்குகளை நடத்துவதன் மூலம் முக்தி அடைய முடியும் என்பதற்கு மாறாக சரியான நடத்தையும் சரியான அறிவுமே முக்திக்கான வழி என கூறிய முதல் மதம் எது?
சமணம் மற்றும் பௌத்தம். தின்னகர் எந்த நகரத்தைச் சேர்ந்தவர்? தின்னகர் எந்த நகரத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். கீழ்கண்டவற்றுள் இடைப்பட்ட வழியை பின்பற்றிய மதம் எது? அதாவது இடை வழி அப்படின்னு சொல்லுவாங்க. இடைப்பட்ட வழியை பின்பற்றிய மதம் எது? ஆன்சர் பௌத்தம். உலக சுகங்களின் மீது தீவிரமான பற்று பற்றும் இல்லாமல் அதே சமயம் கடுமையான தவ வாழ்வையும் மேற்கொள்ளாமல் இருப்பதை இது குறிக்குதுங்கிறாங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? சமணத்திற்கு மிகவும் பிற்பட்டே தமிழகத்தில் பௌத்தம் பரவியது. கர்மா என்ற கோட்டுப்பாட்டை இரு மதங்களும் ஏற்றுக்கொண்டன. சமணம் ஒவ்வொரு உயிரிலும் ஜீவன் இருப்பதை நம்பியது. பௌத்தம் அனாத்மா எல்லையற்ற ஆன்மா, அனித்தியா நிலையாமை ஆகிய கருத்துகளுக்கு அழுத்தம் வழங்கியது. சமணம் இந்தியாவில் மட்டுமே பரவியது. ஆனால் பௌத்தம் உலகின் பல பகுதிகளுக்கும் பரவியதுங்கிறாங்க. அப்போ அனைத்து கூற்றும் இதில் சரிதான், அனைத்து கூற்றும் சரிதான். கிபி டேஷ் நூற்றாண்டில் யுவான் சுவாங் காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்தார். கிபி எந்த நூற்றாண்டில் யுவான் சுவாங் காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்தார்? ஆன்சர் ஏழாம் நூற்றாண்டு. அசோகரால் கட்டப்பட்ட நூறு அடி உயரமுள்ள ஸ்தூபியை அவர் பார்த்ததாய் குறிப்பிட்டிருக்காரு. காஞ்சிபுரம் அருகே பல்லூரில் புத்தர் சிலை அமைந்துள்ளது. நாகப்பட்டினத்தில் புத்தர் சிலை அமைந்துள்ளதுங்கிறாங்க. அடுத்தது புக் பேக் மட்டும் பார்க்க போகிறோம் டக்குன்னு. பௌத்த நூல்களின் பெயர் என்ன? கீழே கொடுத்துருக்கிறதுல பௌத்த நூல்களின் பெயர் திரிபீடகங்கள். சமணத்தின் முதல் தீர்த்தங்கரர் ரிஷபர். சமணத்தில் எத்தனை தீர்த்தங்கரர்கள் இருந்தாங்க? இருபத்தி நான்கு நபர்கள். மூன்றாம் பௌத்த சபை எங்கு கூட்டப்பட்டது? மூன்றாம் பௌத்த சபை பாடலிபுத்திரத்தில் கூட்டப்பட்டது. புத்தர் தனது முதல் போதனை உரையை எங்கு நிகழ்த்தினார்? புத்தர் தனது முதல் போதனை உரையை எங்கு நிகழ்த்தினார்? சாரநாத்தில். கூன்றோடு காரணத்தை பொறுத்துக, பொருத்தமான விடை அப்படிங்கிறாங்க. கூற்று: ஒரு சாதாரண மனிதரால் உபநிடதங்களை புரிந்து கொள்ள இயலாது. உபநிடதங்கள் மிகவும் தத்துவம் சார்ந்தவைங்கிறாங்க. ஆன்சர் என்ன? கூற்றும் அதன் காரணமும் சரிதான். அடுத்த கூற்று, ஜாதகங்கள் புகழ்பெற்ற ஒரு கதைகள். காரணம், அஜந்தா குகையின் சுவர்களிலும் மேற்கூரைகளிலும் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் ஜாதக கதைகளை சித்தரிக்குதுங்கிறாங்க. அப்போ இதில் எது சரியானது அப்படின்னா ரெண்டுமே சரியானது தான், கூற்றும் காரணமும். சரியான விடையை கண்டறியவும் விகாரைகள் இருப்பதற்காக பயன்படுத்தப்பட்டனங்கிறது. கல்விக்கூடமாக பயன்படுத்தப்பட்டுச்சு, சரி. பௌத்த துறைகளின் தங்குமிடமாக பயன்பட்டுச்சுங்கிறாங்க, தப்பு. புனித பயணிகள் தங்குவதற்காக பயன்படுத்தப்பட்டுச்சு, சரி. வழிபாட்டு கூடமாக இருந்துச்சு, அதுவும் தப்பு. சமணமும் பௌத்தமும் உருவாவதற்கு கீழ்கண்ட கூற்று காரணமாக இருந்தலாம். வேள்வி சடங்குகள் பெருஞ்செலவு மிக்கதாக இருந்தது ஒன்று. மூட நம்பிக்கைகளும் பழக்க வழக்கங்களும் சாதாரண மனிதர்களை குழப்பம் வர செய்ததால் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியானது?
ஒன்று மற்றும் ரெண்டு சரி, ரெண்டுமே சரிதான். சமணம் குறித்த கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? உலகை கடவுள் தோற்றுவித்தார் என்பதை சமணம் மறுக்கிறது. உலகை தோற்றுவித்தவர் கடவுள் என்பதை சமணம் ஒத்துக்கொள்கிறது. சமணத்தின் அடிப்படை தத்துவம் சிலை வழிபாடாகும். இறுதி தீர்ப்பு என்னும் நம்பிக்கையை சமணம் ஒத்துக்கொள்கிறதுங்கிறாங்க. ஸோ இதில் வந்து சரியானது அப்படின்னா உலக கடவுளை தோற்றுவித்தவர் சமணம் அப்படிங்கிறது. உலக உலகை கடவுள் தோற்றுவித்தார் என்பதை சமணம் மறுக்கிறதுங்கிறது தான். பொருந்தாததை வட்டமிடுக. பொருந்தாததை வட்டமிடுக அப்படின்னா பார்சவா அப்படிங்கிறது பொருந்தாதது. ஓகேங்களா? இதெல்லாம் பொருந்துறது தான். தவறான இணையை கண்டுபிடி. அகிம்சை காயப்படுத்தாமல் இருத்தல் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஸோ ஃபஸ்ட்லேருந்து தவறான இணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பிரம்மச்சாரியம், திருமண நிலைங்கிறாங்க, திருமணம் ஆகாத நிலை. ஓகேங்களா? அஹிம்சைனா காயப்படுத்தாமல் இருக்கிறது, சத்தியம்னா உண்மை பேசுகிறது, அஸ்தேயம் அப்படின்னா திருடாமல் இருக்கிறது. சித்தார்த்த கௌதமர் குறித்து கீழே காண்பவற்றுள் ஒன்றை தவிர மற்ற அனைத்தும் சரிங்கிறாங்க. அந்த ஒன்று என்ன அப்படின்னு பார்க்கணும். ஆன்சர் இந்து மதத்தை நிறுவியவர் அவர் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுதான் தப்பு, இது எல்லாம் சரி. அவர் நேபாளத்தில் பிறந்தார், நிர்வாணம் அடைந்தார், சாக்கியமுனி என்று அறியப்பட்டார். கோடிட்ட இடங்கள். மகாவீரரின் கோட்பாடு சமணம் என அழைக்கப்படுது. சமணம் என அழைக்கப்படுது. டேஷ் என்பது துன்பங்களிலிருந்தும் மறுபிறவிலிருந்தும் விடுதலை பெற்ற ஒரு நிலை அப்படின்னா நிர்வாண நிலை. நிர்வாண நிலை. பௌத்தத்தை நிறுவியவர் புத்தர். காஞ்சிபுரத்தில் உள்ள திருப்பருத்தி குன்றம் என்னும் கிராமம் ஒரு காலத்தில் ஜைன காஞ்சி ஜைன காஞ்சி என்று அழைக்கப்பட்டது. டேஷ் என்பது புத்தரின் உடல் எச்சங்கள் மீது கட்டப்பட்டனங்கிறாங்க. ஸ்தூஃபி ஸ்தூஃபி. அடுத்தது சரியா தவறா? புத்தர் கர்மாவை நம்பினார். சரி. புத்தருக்கு சாதி முறை மேல் நம்பிக்கை இருந்தது. தப்பு. கௌதம சுவாமி மகாவீரரின் போதனைகளை தொகுத்தார். சரி. விகாரைகள் என்பன கோயில்கள். தப்பு. அசோகர் பௌத்த மதத்தை பின்பற்றினார். சரி. அடுத்தது கடைசி வினா பொறுத்துக. அங்கங்கள் அப்படின்னா அது வந்து ஒரு சமண நூல். மகாவீரர் அப்படின்னா உங்களுக்கு வர்த்தமானரோட பேர். புத்தர் அப்படின்னா உங்களுக்கு சாக்கியமுனி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சைத்தியம் அப்படின்னா பௌத்த கோவில்கள், பிட்சுகள்னா துறவிகள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க. இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.